இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கும்பராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்குன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கும்பராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கு?
கும்பராசி அப்படின்னா நிறைய சேனல்ஸா இருக்கட்டும், எல்லா இடத்துலயும் கும்பராசிக்கு மட்டும் வியூவர்ஸ் அதிகமா இருப்பாங்க. ஏன்னா ஜென்ம சனி நடக்குது. நிறைய சேனல்லயும் கும்பராசிக்கு ஒரு நிறைய பயத்தையும் கொடுத்திருப்பாங்க.
ம்
ஸோ ஃபர்ஸ்ட் திங் நான் மகர ராசிக்கு சொன்னபடிதான் எல்லாருக்குமே ஏழரை நாள் சனி வரும்போது இது ஃபர்ஸ்ட் சுத்தா, ரெண்டாவது சுத்தா, அப் மூன்றாவது சுத்தான்னு பாத்துக்கிறது சிறப்பா இருக்கும். ஏன்னா எப்பவுமே ரெண்டாவது சுத்து வரக்கூடிய ஏழரை நாள் சனி யோகத்தை தான் கொடுக்கும், பிரச்சனை கொடுக்கவே கொடுக்காது. அதை பாத்துக்கிறது சிறப்பா இருக்கும். அதே போல வந்து கும்ப ராசிக்கு அதிபதியே சனிதான். சனி எங்க ஆட்சியாவும் மூலத்திரிகோணமாவும் இருக்காங்க. ரொம்ப திடமா தெளிவா ஒரு முடிவு எடுக்கக்கூடிய ஆண்டா இது இருக்க போகுது. இவனா இந்த விஷயத்துல இவன் சரிப்படுவாங்களா, ஆனா அந்த விஷயத்த சாதிச்சு காட்டக்கூடியவங்களா இருப்பாங்க. தன்னோட சுய முயற்சியால படிச்சு ஜெயிச்சு காட்டிடுவாங்க. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நல்லா இருக்கு, சிறப்பா இருக்கு. என்ன ஒண்ணு பேச்சுல நிதானம் வேணும். ரெண்டுல ராகு இருக்கு. குடும்பத்துல இருக்கிறவங்களோட கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது சிறப்பா இருக்கும். என்னதான் அவங்க பேசட்டுமே, குடும்ப நபர்கள் இவங்களோட வளர்ச்சிக்கு தான் பேச போறாங்க. இந்த நேரத்துல அதெல்லாம் இரிட்டேஷனா இருக்கும், டிஸ்டர்பன்ஸா இருக்கும், ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா இருக்கும், எங்கேயாவது போயிடலாமான்னு தோணும். பெரியவங்களுக்கே சொல்றேன் நான். சோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு, அதாவது இந்த ஆகஸ்ட் வரையும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு அது உடனே என்ன ஆகஸ்ட் எட்டாவது மாசம், இப்பதான் ஒன்னாவது மாசமே வரப்போகுது.
இன்னும் எட்டு மாசம் இருக்கு.
மே மாசத்துல இருந்தே கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கும். ஆகஸ்டுக்கு மேல இன்னும் கொஞ்சம் நல்ல தெளிவு கிடைக்கும்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கும்பராசிக்காரர்களுக்கான பொருளாதாரம், தொழில், உத்தியோகம் எப்படி இருக்கு?
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து இவங்களுக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, உழைப்பு நல்லா இருக்கும், நல்லா உழைக்கக்கூடிய ஆண்டா இது இருக்க போகுது. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து சில மாற்றங்கள் ஏற்படுத்தி கொடுத்தாலும் சூரியனும் சரி செவ்வாயும் சரி நல்ல லாபஸ்தானத்திலே அமர்றதுனால இவங்க வந்து கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் சக்சஸ்ஃபுல் கொடுக்கும்.
ம்
நான் ஒரு விண்ணப்பம் கொடுத்துருக்கேன், அதுல எனக்கு பென்ஷன் வருமா, இந்த மாதிரி கார் ரிப்பேர் ஆயிடுச்சு இது கொடுத்துருக்கேன், இன்சூரன்ஸ் வருமா, இதெல்லாம் சாதகமா இருக்கும். இன்சூரன்ஸ் பணமும் சரி, யாருக்கோ எப்பயோ போட்ட பணம் இப்ப வரும் அவங்கள தேடி, அதெல்லாம் சிறப்பா இருக்கும்.
ம் ம்
உத்தியோகம் வந்து பாத்தீங்கன்னாக்கா நல்லா இருக்கும். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா இவங்க அதிகம் பேசுறதே கிடையாது. இவங்க வந்து தான் வேலை உண்டுன்னு இருக்காங்க. ஆனா உயர் பதவின்னு பேசும்போது கொஞ்சம் அமைதி காப்புக்கிறது சிறப்பா இருக்கும்.
ம்
நவகிரகத்துல தொழில்காரகன் கூப்பிடக்கூடியவங்க வந்து சனி பகவான். அந்த சனி பகவானே கும்பத்துல ஆட்சியா உட்கார்ந்து பத்தாம் இடத்தை பாக்குறாரு. தொழில் இந்த வருஷம் நில நிறைய உழைக்க வேண்டியது இருக்கும். இந்த வருஷம் போடுற எஃபெக்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நல்ல ஒரு லாபகரமான ஆண்டா அமையும்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கும்பராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றம் தரும்?
மாற்றம் அப்படின்னு எடுக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நூத்துக்கு இருபத்தஞ்சு சதவீதம் தான் மாற்றம் இருக்கு. எழுபத்தஞ்சு சதவீதம் எக்ஸ்பீரியன்ஸ் தான், அனுபவத்தை தான் ஏற்படுத்தி தரப்போகுது. நிறைய இடங்கள்ல சொந்தமா இருக்கட்டும், நண்பர்களா இருக்கட்டும், தெரிஞ்சவங்க நம்பி சில விஷயங்கள் தொடங்கி பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஆண்டா இருக்க போகுது.
ம்.
ஃபர்ஸ்ட் உடம்புல இம்யூனிட்டி பவர் குறைய போகுது.
ம்.
அதுக்கேற்ற உணவு. ஃபர்ஸ்ட் கும்பராசிக்கான பரிகாரமே எக்ஸசைஸ் தான்.
ம்.
எக்ஸசைஸ் பண்றது நல்ல சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அந்நிய பாஷைகள் கத்துக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி தரும். அந்நிய ஊருக்கு போய் பிழைக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். நான் வெளிநாட்டுக்கு காத்துட்டு இருக்கேன், வெளியூருக்கு காத்துட்டு இருக்கேன், இந்த வேலைக்காக போனோம்னா சம்பாதிப்பேன், தாராளமா போவாங்க. ஆனா உள்ளூர்ல நான் ஜெயிப்பேனா அப்படின்னு கேட்டீங்கன்னா நாற்பது சதவீதம் தான்.
ம். ம்.
ஸோ உள்ளூர்ல இருந்துகிட்டே வெளிநாட்டு வர்த்தக சம்பந்தப்பட்ட வேலைகள் எல்லாம் தாராளமா தொடங்கலாம். மே மாசத்துக்கு அப்புறம் குரு பயிற்சி ஏற்பட போது. குரு பயிற்சியில வந்து இவங்களுக்கு சொத்து யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அம்மாவோட இந்த ரிலேஷன்ஷிப் பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி திரும்ப அம்மா குழந்தையாவே மாறிடுவாங்க. முதல்ல வந்து மனசை தெளிவா வச்சுக்கிட்டே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெற்றிகரமான ஆண்டா இருக்கும்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கும்பராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய வழிபாட்டு முறையும் அவங்க வழிபட வேண்டிய தெய்வமும் எதுன்னு சொல்லுங்க.
இந்த வருஷம் அவங்க வழிபட வேண்டிய தெய்வம் வந்து பெருமாள் தான்.
ம்.
அதாவது கேரளா பக்கத்துல இருக்கக்கூடிய திருவட்டாறு.
ம்.
அதாவது இந்த கோவில் எப்படி இருக்கும் பாத்தீங்கன்னா சயனக்கோல பெருமாள் தான். இந்த சயனக்கோல பெருமாளுக்கு மூன்று வாசல்கள் இருக்கும். தலையை போய் பார்க்கக்கூடிய ஒரு வாசல் இருக்கும், உடம்ப போய் பார்க்கக்கூடிய ஒரு வாசல் இருக்கும், பாதத்தை போய் பார்க்கக்கூடிய ஒரு வாசல் வாசல் இருக்கும். இந்த கோவிலே ஒரு வட்ட வடிவத்துல இருக்கும். அதாவது ஏழரை சனின்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னாக்கா பாத சனி, கண்ட சனி, தலைச்சனின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த மூன்று பெருமாளும் இருப்பாங்க. அப்போ இந்த ஒரே பெருமாளை மூணு ரூபத்துல பார்க்கக்கூடிய ஒரு காட்சியை வந்து இந்த ஏழரை வருடங்கள்ல இந்த ஜென்ம சனி அப்படின்றது வந்து மிக மன உளைச்சலை தரக்கூடியது. இவங்க இந்த இடத்துக்கு போயிட்டு அந்த பெருமாளை மனசார சேவம் பண்ணி அந்த ஆதிசேஷனை வழிபாடு பண்ணிட்டு அங்க ஒரு தீபம் ஏத்தி அங்க நடக்கக்கூடிய அபிஷேகத்தை கண்ணால பார்த்துட்டு வந்தாங்க அப்படின்னாலே அது வந்து இந்த வருஷம் போறது சிறப்பு.
ம்.
இந்த வருஷம் ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு வேலை இருக்கு, இதனால எனக்கு லாபம் தரும் அப்படின்னு யோசிச்சீங்கன்னாக்கா இந்த அது அந்த வேலையை தொடங்கறதுக்கு முன்னாடி இவங்களை போய் பார்த்துட்டு வர்றது இன்னும் சிறப்பு இருக்கு.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கும்பராசிக்காரர்களுக்கான அதிர்ஷ்ட வண்ணம் என்ன?
அதிர்ஷ்ட வண்ணம் வந்து பாத்தீங்கன்னா டார்க் கலர்ஸ், மெரூனை தவிர மத்த எல்லா dark dark green, dark yellow, dark orange இதெல்லாம் நல்ல சிறப்பு தரும்.
ம். கும்பராசிக்காரர்களுக்கான அதிர்ஷ்ட ரத்தினம்.
இவங்க அணிய வேண்டிய ரத்தினம் அப்படின்னு எடுத்துக்கும் போது பாத்தீங்கன்னாக்கா நவ ரத்தினத்துல இருக்கக்கூடிய நீல நீல ரத்தினம் அதை அணிஞ்சிக்கிறது சிறப்பு ஏற்படுத்தி தரும்.
ம்.
இவங்க செமி ப்ரீஷியஸை விட டைரக்டா ப்ரீஷியஸ் ஸ்டோனே இந்த வருஷம் போட்டுக்கலாம்.
கும்பராசிக்காரர்களுக்கான வளர்ச்சியும் தாந்திரிக பரிகாரமும் எப்படி இருக்கும்?
தாந்திரிக பரிகாரம் வந்து முக்கியமா கும்பராசி இந்த வருஷம் வந்து பாத்தீங்கன்னா மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு அமாவாசை இல்லையா ஒவ்வொரு அஷ்டமி, இந்த அஷ்டமியில போயிட்டு பிரத்யங்கிரா முன்னாடி பூசணிக்காய் தீபம் போடுறது.
இந்த வருடத்துல ஏற்கிற ஏற்படக்கூடிய சில தடைகள், நெகட்டிவ்னஸ் எல்லாத்தையும் இந்த இந்த ஒரு சங்கல்பத்துல போய் ஏத்தும் போது சிறப்பு தரும்.
ம்.
கண்டிப்பா இந்த பன்னெண்டு அமாவாசைக்கும் கும்பராசிக்காரங்க போய் உங்க வீடு பக்கத்துல இருக்கக்கூடிய காளியோ இல்ல பிரத்யங்கராவோ அங்க போயிட்டு, இல்ல வாராகியோ அங்க போயிட்டு ஒரு தீபம், வாராகிக்குன்னா பஞ்சமியில ஏத்துவாங்க. ஆனா இவங்க ஏத்த வேண்டியது அஷ்டமி இல்லைன்னா அமாவாசை. இந்த ரெண்டு நாள்ல ஒரு நாள் எடுத்துக்கிட்டு மாசத்துல ஒரு நாள் போயிட்டு பூசணிக்காய் தீபம் ஏத்தி அதுல மஞ்சள் குங்குமம் வச்சு நல்லெண்ணெய் ஊத்தி சிகப்பு திரி போட்டு தீபம் ஏத்துறது சிறப்பு ஏற்படுத்தி தரும்.
ம்.